வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதுமாகவே இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். உடலினுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்கிறதுக்கு உதவக்கூடிய பூண்டு அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்குமே பூண்டில் சில ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகளை கூட ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் கொஞ்ச காலத்திற்கு பூண்டை தங்களுடைய உணவுகளில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும், பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஸோ பூண்டில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது பூண்டு, அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷரை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் இதய நோயினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்த அழுத்தத்தில் வந்து நேர்மறையான விளைவை வந்து நமக்கு பூண்டு வந்து ரத்த அழுத்தம் நமக்கு அந்த நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான். ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ராலினுடைய அளவை வந்து நமக்கு மேம்படுத்தும். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாக தான் இருக்கணும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அந்த செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கிறது கல்லீரல். நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் கிடைக்கும். கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் வந்து ஹெச்டிஎல், கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல் அப்படின்னு இரு வகைகள் இருக்குது. பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்க்கப்படும் போது இந்த எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதன் மூலமாக, ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறதன் மூலமாகவும் கொலஸ்ட்ராலினுடைய அளவை மேம்படுத்துறதுக்கு பூண்டு உதவக்கூடும். பூண்டு நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது அதே வேளையில் வந்து புகைப்பிடிக்கிறத நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது வந்து புகைப்பிடிக்கிறத வந்து நம்ம விட்டு விடுவது, உடல் எடையை வந்து குறைச்சிக்கிறது, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருந்திடக்கூடிய உணவுகளை அதிகம் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நல்ல கொழுப்பை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கெட்ட கொழுப்பெல்லாம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை நமக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு கொடுக்கும். பூண்டில் வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் மூட்டு வலி, முடக்குவாதம், கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை விடுபடுவதற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இதயம் சம்பந்தமான பிரச்சனை, மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் தொடர்பான பிரச்சனைகளை கூட நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடுவதற்கு பூண்டு நமக்கு உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை பூண்டு குறைக்கிறது. பூண்டு புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய், இந்த மாதிரி பலவிதமான புற்றுநோய் செல்கள், அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலை நமக்கு குறைச்சி அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளில் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ புற்றுநோய் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். மூளையினுடைய செயல்பாட்டை பூண்டு நமக்கு மேம்படுத்தும். மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாள் வந்து உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு அதிகமாக நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். வயதானவர்களுக்கு நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கு பூண்டு பயன்படுவதாக சில ஆராய்ச்சிகள் வந்து தெரிவிக்கிறாங்க. இதன் மூலமாக நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணி பிபி ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பி ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இதய துடிப்பு சீராக வைத்து ரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு படிவு ஏற்படாமல் இதயத்தை பராமரிக்கிறதுக்கு, மாரடைப்பு பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இதயத்தை பராமரிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிக மிகவும் அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் எனும் வேதிப்பொருள் பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் நமக்கு வந்து எடு நமக்கு எதிர்த்து போராடும். பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவக்கூடிய கலவைகள் இருக்குது. ஸோ இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பலவிதமான தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். தொற்றுகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பூண்டு வந்து க்யூர் பண்ணிடும் அந்த பிரச்சனையை. பூண்டில் அல்லிசின் கலவைகள் இருக்கிறதால இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கும். ஸோ இதுக்காக அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை எப்படி வேணும்னாலும் பூண்டை சேர்க்கலாம். பூண்டை வந்து பச்சையாக இருக்கக்கூடிய பூண்டை வந்து நசுக்கி அல்லது நறுக்கி அதை உட்கொள்வதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் உட்கார வைக்கிறது பூண்டில் காணப்படக்கூடிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய கலவையான அல்லிசின் உருவாவதை மேம்படுத்தும். உணவுகளுக்கு சுவை மற்றும் ஊட்டச்சத்து சேர்க்க பூண்டை வந்து சமையலில் பயன்படுத்தலாம். இருப்பினும் நீண்ட காலத்திற்கு அதிக வெப்பநிலையில் பூண்டு சமைக்கிறது அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து குறைக்கலாம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நன்மைகளை மட்டுமே பெறுவதற்கு பூண்டு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அளவோடு சாப்பிட்டு வளமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.